ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நிவிதா. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மல்டிகிரெயின் தோசை. ஸோ இது வந்து இட்லி தோசை, தினைக்குமே இட்லி தோசைன்னா பசங்க ரொம்ப போர் அடிக்குதுன்றாங்களா? ஸோ கொஞ்சம் வெரைட்டியாக நம்மளுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு தோசை செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ ஒரு பவுலில் நான் ஒரு கால் கப் வந்துட்டு கம்பு எடுத்திருக்கேன். அதே கால் கப்பில் வந்து உங்களுக்கு கேழ்வரகு, இன்னொரு கால் கப் பார்த்தீங்கன்னா வெள்ளை முக்கல்லையும் கருப்பு முக்கல்லையும் கலந்தே கால் கப் எடுத்திருக்கேன். இது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பிடிச்ச ரெசிபியாக ரெசிபியாக தான் இருக்கும். ஸோ கால் கப் வேர்க்கடலை, கால் கப் அரிசி, இட்லி அரிசி எடுத்திருக்கேன். புழுங்கல் அரிசி எடுத்தனாலும் உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. கால் கப் வந்துட்டு துவரம் பருப்பு கடலப்பருப்பு ரெண்டுமே சேர்த்து கால் கப்பாக எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு டூ டைம்ஸ் வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இப்போது திரும்பவும் நல்லா தண்ணி ஊற்றி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் வந்துட்டு அதை வந்து நம்ம ஊற வச்சிடலாம். இப்போ மார்னிங் நீங்கள் செய்கிறீங்கன்னா ஈவினிங் இதை அரைச்சி நீங்கள் டைரெக்டாகவே தோசை ஊற்றலாம். புளிக்கணுன்ற அவசியம் இதுக்கு கிடையாது. ஏன்னா காலையிலேயே நம்ம ஊற வச்சிடறோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து ஈவினிங் செய்கிறதுக்கு நல்லாவே இருக்கும். ஒரு ஃபோர் ஹவர்ஸ் மட்டும் ஊற வைங்க. இப்போ நம்ம நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கோம். இதில் எவ்வளோ ப்ரோட்டீன் இருக்குன்னு தெரியுங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் தனித்தனியாக கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. கம்பு தோசையோ இல்லை கேழ்வரகு தோசை இந்த மாதிரி வந்து எந்த ஒரு ஐட்டத்தையும் தனியாக கொடுத்தீங்கன்னா சாப்பிட போ சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றாவே நீங்கள் சேர்த்து அரைச்சி கொடுக்கும்போது, அதாவது தோசையாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட கலர், ஏன்னா நம்மளுக்கு கருப்பு முக்கல்ல வெள்ளை முக்கல்ல எல்லாம் சேர்க்கும் போது அதோட கலரே வந்து உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இன்னொரு தடவை இதை செஞ்சு கொடுங்கன்னு கண்டிப்பாக குழந்தைங்க கேட்பாங்க. வாங்க இதை வந்து நான் ஒரு ஜாருக்கு மாற்றிருக்கேன். ஸோ தண்ணி எவ்வளோ எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து இதுவே நம்ம இட்லி பதத்துக்கும் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிங்கன்னா இட்லியாகவும் ஊற்றி சாப்பிடலாம். இப்போ நான் தோசைக்காக எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்டுட்டு ஸோ உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு ரெண்டு ஒரு மூணு பூண்டு மட்டும் போட்டுக்கோங்க. எவ்வளோ குவான்டிட்டி எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து கா காஞ்ச மிளகாவும் சரி பூண்டும் சரி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஏதோ நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இந்த இதை பாருங்கள். இதை வந்து நீங்கள் புளிக்க வைக்கணும்னு அவசியமே இல்லை. அப்படியே நீங்கள் தோசையாக ஊற்றி சாப்பிட்லாம். நான் கொஞ்சம் தண்ணியாக அரைச்சிருக்கேன், அதனால தோசைக்காக கொஞ்சம் தண்ணியாக தண்ணி விட்டு கலந்துக்கோங்க. இதே இட்லி பதத்துக்கு வேணும் போது இன்னும் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க. தண்ணி விடாமல் கொஞ்சம் கெட்டி பதத்துக்கு அரைச்சிக்கிட்டிங்கன்னா இதை இட்லியாகவும் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதில் கொஞ்சம் தாளித்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, உங்களுக்கு கருவேப்பிலை இதை மட்டும் போ போட்டு நல்லா இதில் தாளித்து எடுத்துக்கலாம். இப்போ தாளிச்சாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து உங்களுக்கு வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கொத்தமல்லி இதில் ஆட் பண்ணிக்கோங்க.
ஓ, மாவு இல்லாத அன்னைக்கு கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அவசரமாக நம்ம செய்யணுன்ற அவசியம் இல்லை. மார்னிங்கை ஊற வச்சுட்டு ஈவினிங் அரைச்சி நைட்டு டின்னருக்கு இதை நம்ம செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ஹெல்த்தியாகவும் இருக்கும் இது உங்களுக்கு. நைட்டு டின்னருக்கு இது ஒரு சரியான ரெசிபி தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வேர்க்கடலையெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால, மூக்கல்ல வேர்க்கடலையெல்லாம் இருக்கிறதுனால டேஸ்ட் இன்னும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். அது ஆயில் வந்து இதுக்கு ரொம்ப அதிகமாக நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. ஓகேங்களா? ஒரு ஹெல்த்தியான நைட்டு டின்னருக்கு ஒரு ஹெல்த்தியான ஃபுட் அப்படின்னா இதை நான் வந்து உங்களுக்கு ரெஃபர் பண்ணுவேன் கண்டிப்பாக. ஏன்னா குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி இதை சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு மொறுமொறுன்னு தோசை நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உங்களோட சப்போர்ட் நம்மளுக்கு எப்பயுமே வேணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.